ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் ஏன் என்று சொன்னால், இப்போ நான் இந்த இதுகளெல்லாம் போடுறது என்ன காரணம் என்று சொன்னால், இப்படி அப்பார்ட்மெண்ட் அதில் போடுறது காரணம் என்னென்னு சொன்னால், என்னுடைய வீடியோவை எடுத்து இன்னொரு வீடியோவோட தொடர்ச்சியாக அவர்கள் என்னென்னா, நான் சொன்ன கருத்துக்களை விட்டு அந்த கருத்துக்களுக்கு வேறு கருத்து போட்டு அவர்கள் அதை அவர் எடிட்டிங் செய்து அதை அவர்கள் போடுறார்கள். அது அவர்களுக்கு நல்லதில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால், அது எனக்கு வந்து மன எரிச்சலை கொடுக்கும் என்று சொல்லி சொன்னால் அது அவர்களுக்கு நல்லதில்லை. அவர்கள் அப்படியே போட்டுக்கொள்ளட்டும். ஓகே, இன்றைக்கு வந்து சரியான ஒரு கஷ்டமான சோகமாகத்தான் இருக்கின்றது. என்னென்று சொன்னால், கிருஷ்ணாவுக்கு ஆதரவாளர்களுக்கு எல்லோருக்கும் கவலையாக இருப்பீங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கவலையாக இருப்பீங்கள், சொல்ல முடியாது கூடுதலாகவும் கவலையாக இருப்பீங்கள். அவ்வளோத்துக்கு கவலையாக இருக்கின்றது. கிருஷ்ணாவுடைய பிணை மறுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வந்து எஸ்கே கிருஷ்ணாவின் பிணை மறுக்கப்பட்டுள்ளது. ஆனால் கஷ்டமாக இருக்கின்றது. ஆனால் கிருஷ்ணா வெளியே வருவது உண்மை. ஏனென்றால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்களோ, பாராளுமன்றத்தில் வாய் பேச்சை பேசினவருக்கு வாய் பேச வேண்டாம் என்று பாராளுமன்றத்தில் லைவ் எடுக்கக்கூடாதென்றும், அத்தோடு வந்து அவர் வந்து வீடியோக்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி, அத்தோடு வந்து அவர் அங்கே வந்து 8 நாள் இருக்கைக்கு வரலாம், ஆனால் எதுவுமே பேசக்கூடாது, அப்படியே இருந்து கொண்டு எதிர்கட்சியை பார்த்து கொண்டே இருக்கணும். எதிர்கட்சி என்ன சொன்னாலும் அப்படியே பேசாமல் சிரித்து கொண்டு தான் இருக்கணும். கோபம் வந்தாலும் சிரித்து கொண்டு தான் இருக்கணும். ஆனால் வந்து அர்ச்சுனா வந்து ஏக்கம் ஃபஸ்ட்டு வந்து நல்லா தான் இருந்தவர், நல்லா தமிழ் மக்களுக்கெல்லாம் நல்லதெல்லாம் செய்தவர், எல்லாம் நன்றாக பேசினவர், எல்லாம் செய்தவர். ஆனால் இப்போது தான் கொஞ்சம் வந்து அந்த பெண்களை பற்றி தாறுமாறாக பேசுகின்றார். பேசுகின்ற பேச்சு வந்து நன்றாக இல்லை, சொற்கள் நன்றாக இல்லை. பெண்களை பற்றி பேசலாம், அதுக்கு அவருக்கு உரிமை இருக்கின்றது. ஒருவன் குற்றம் செய்தால் அந்த பெண்ணை வைத்து நீங்கள் பேசலாம். ஆனால் அதுக்கு பேசுகிற முறை ஒன்று இருக்குது. ஒரு சபையில் நாங்கள் பேசுகிற முறை இருக்குல்ல, அந்த முறை அவருக்கு தெரியவில்லை போல இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவ்வளவுத்துக்கு பெண்ணை அப்படி பேசியிருக்கின்றார். அதன் காரணத்தால் சபாநாயகர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இவர் வந்து இருக்கையில் 7, 8 தரம் வந்து இருக்கலாம், ஆனால் இவர் எதுவும் பேசக்கூடாது. ஆனால் வந்து யாருன்னு சொன்னால் அர்ச்சுனாவுக்கு தான், அர்ச்சுனா நான் முதல் நல்லா வரவேற்று நான் ஏன்னு சொன்னால், அவர் நல்லா பேச்சு திறன் கொண்டவர், நல்லா எல்லாம் மக்களுக்காண்டி தமிழ் மக்களுக்காண்டி குரல் கொடுத்தவர், நிறைய குரல் கொடுத்தவர், தமிழ் மக்கள் எதிர்த்தவர்கள் முந்தி அதிலிருந்து அவர் நிறைய குரல் கொடுத்தவர். ஆனால் அவருக்கும் வந்து இப்படி ஒரு கட்டத்தை அங்கே சபாநாயகர் கொடுத்துட்டார்.
இன்னொன்று என்னென்னு சொன்னால், இப்போ வந்து கிருஷ்ணாவுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு கிருஷ்ணாக்கு இன்னும் குற்றங்கள் நிரூபிக்கப்படவில்லை, ஆதாரங்கள் கொடுத்து நிரூபிக்கப்படவில்லை. அதன் காரணத்தால் இன்னும் அவருக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி தான் அவருக்கு பிணை என்ன மாதிரி என்று தெரியும். அவருக்கு இப்போ அவருடைய அவற்றை குற்றங்கள் எல்லாம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு அந்த தண்டனை கொடுப்பார்கள். அங்கே உள்ளுக்கே கொடுத்து அவருக்கு 3 மாத சிறை அது வழங்கப்படும். அது சுகமாகத்தான் இருக்கின்றது. என்றாலும் அவருடைய தண்டனை நிறைவேற்ற தண்டனைக்கு அவர்களுடைய குற்றங்கள் நிரூபிக்கப்படாட்டில் அவரை கண்டிப்பாக வெளியில் விடுவார்கள். அத்தோடு வந்து நிறைய பேர் என்னென்னு சொன்னால், இப்போ கிருஷ்ணாவுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். என்ன இவர் வந்து இவ்வளோ கார் வாங்குறார், வீடு வாங்குறார், எல்லாம் செய்கிறார், ஏன் நாங்கள் வந்து வாங்க முடியலையே என்ற ஒரு பொறாமை இருக்கின்றது. அத்தோடு வந்து இவர் வந்து நல்லா உதவியெல்லாம் செய்கின்றார், மக்களோட மக்களாக இருக்கின்றார். எத்தனை பேரெல்லாம் தாபனாவை பார்க்க போனவர்கள். ஆனால் கிருஷ்ணா மாத்திரம் வந்து என்ன செய்தவர் என்று சொன்னால், ஏழைகளுடைய பசியை தீர்க்க போனவர். ஆனால் இப்படியான இடங்களுக்கு போனவரா பொறுக்க வந்ததா கிருஷ்ணா போனவர் என்று சொல்லி எங்கேயாவது அப்படி ஒரு நியூஸ் வந்ததா? எல்லாம் ஒன்றுமே வேறே இல்லை. ஆனால் என்னென்னு சொன்னால், இவர் வந்து ஏழைகளுக்கு எந்த நேரம் உதவி செய்தபடியும் இந்த மழை வெயில் என்று பார்க்காமல் உதவி செய்து கொண்டிருந்தார். ஆனால் சில பேருக்கு அந்த வளர்ச்சி பொறுமை, அந்த வளர்ச்சி தாங்க முடியல. அது வந்து பொறாமையாக வந்த உடனே அவர்கள் வந்து இப்போ நிறைய பேர் அவரை வந்து தாக்கி கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆனால் என்னென்னு சொன்னால், இவருக்கு நிறைய குற்றங்கள் சாட்டி இருக்கின்றார்கள். எல்லா குற்றமும் நிரூபிக்கப்படவில்லை. குற்றங்கள் வந்து அவருக்கு நிரூபிக்கப்பட்டால் தான் அவர் வந்து வெளியில் வரலாம். அத்தோடு வந்து என்னென்னு சொன்னால், இவருக்கு வந்து இந்த குற்றங்களை கண்டிப்பாக இவர் நீதிமன்றத்தில் இவர் உண்மையோ பொய்யோன்றதை அவருக்கு தெரியப்படுத்த வேணும். அவருக்கு வந்து இது உண்மையா என்று சொன்னால் வெளியில் மக்களோட மக்கள் தெரியலாம், இது வந்து இல்லை இவர் செய்தது போய் இவர் எல்லாம் அப்படி இப்படி எல்லாம் செய்து போட்டார். ஆனால் அப்படி ஒரு கண்ணோட்டத்தில் எங்களுக்கு தெரியவில்லை. அவரை பார்க்கும்போது ஏழை மக்களுக்கு உதவி செய்கிற கணக்கு தான் இருக்கின்றது. அவர் ஒரு குற்றம் செய்தவர் கணக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த குற்றங்கள், இவர்கள் சொன்ன குற்றங்கள் எல்லாம் நிரூபிக்கப்பட வேணும். இவர் இப்படி செய்தவரா என்றதை சொல்லி அவரை குற்றங்களை நிரூபிக்கப்பட்டால் அவர் வெளியில் வரும்போது ராஜா கணக்கு வரலாம். இல்லை நான் வந்து ஒரு குற்றம் செய்யலை, நீதிமன்றமே சொல்லி போட்டு நான் குற்றம் செய்யலை என்று அவர் ராஜா கணக்கு வரலாம். இல்லை குற்றம் செய்தவர் என்று சொன்னால் அதுக்குரிய தண்டனை இருக்கின்றது. அதுக்காண்டி அவர்கள் அவரை போட்டு.
அன்றைக்கு என்னென்னு சொன்னால், ஒரு சிங்கள பிள்ளை சொல்லுது, ஒரு யூடியூப்பில் வந்து சொல்லுது, இது என்ன வங்காளதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற போர் கணக்கு இருக்குது, ஒரு இனத்துக்குள்ள ஒரு இனம் வந்து சண்டை பிடிக்கிறதும் கிடையாது, அதோட வந்து ஒரு இன்னொரு இனத்தோட சண்டை பிடிச்சாலும் கிடையாது, அது வந்து ஒரு இனம், ஒரு தமிழ் இனத்தோட தமிழ் இனம் சண்டை பிடிக்கிறேன், அதுக்கு வந்து எத்தனை பேர் வந்து இதை வந்து வாதாடி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நிறைய இந்திய நாட்களும் வந்து அதை வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், அப்படி கிருஷ்ணா சைத்தான் எல்லாரும் கூட பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று என்னென்னு சொன்னால், ஒரு ஆள் வந்து நீங்கள் அதுக்குள்ள கேள்வி கேட்க போனீங்களா, அதுவும் ஒரு பெண் வந்து நீங்கள் அதுக்குள்ள கேள்வி கேட்க போனீங்கன்னா, அன்றைக்கு வந்து ஒரு பிள்ளை வந்து அண்ணா அண்ணான்னு சொல்லி கதைக்குது. ஆனால் வந்து அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்காமல், ஒரு அதுக்கென்று ஒரு மரியாதை ஒன்று இல்லாமல் பாருங்க, அந்த இடத்துலையே நீங்களே உங்களே அதில் வந்து அந்த குறைவாக காட்டுறீங்க. சில பேர் எல்லாம் இப்போ என்ன செய்யணும்டா, இப்போ இந்த யூடியூப் இதெல்லாம் வந்து பார்க்குறத இப்படியான பேட் வேர்ட்ஸ் கதைக்கிறவர்கள், இப்படியான இந்த தமிழரை பற்றி குற்றம் சொல்லுறவர்கள், தமிழ் இனத்தை பற்றி குற்றம் சொல்கிறவர்கள்ட்டையே தட்டி விட்டுடணும், பார்க்கக்கூடாது.